மட்டும்தான் அந்த காரான தோண்ட மக்கள் கும்பிடுறது அந்த பூச செய்யறது பாத்தீங்கன்னா பொன்னிவள நாட்டுல முத்துராஜா சமூகம் பூச செய்யறாங்க ஆனா இன்னைக்கு வரைக்கும் பொன்னிவள நாடு நீங்க போக முடியலனாலும் இன்னும் வர வருஷத்துனாலும் போங்க ஒரு மட்டம் நாள் கமண்டனா பிறந்தவன் அந்த வீரமலை காட்டை அந்த வெள்ளிமலை நாட்டை போய் பார்த்துட்டு வரணும் எதுக்குன்னா நார்மலா கல்லுன்னா கிணக்கணும் இல்ல இப்ப சொல் கல் எடுத்தாலும் கிணக்கு இல்லாம பொன்னிவள நாட்டுக்கு போய் செவையோன்னு கல்லூருக்கு எந்த கல்லு தூக்குனாலும் கிடக்காது கெடக்காது அது போல கல்லா நஷ்டமான இது வரைக்கும் பல கொள்கொழு ஆராய்ச்சி நிலவு வந்து ஆராய்ச்சி வழியை கண்டுபிடிக்க முடியல அப்படி நேரன்னைக்கு இந்த வரலாறு இந்த வரலாறு இன்னைக்கு அழிஞ்சுட்டு வருது இதுக்கு வேண்டியே ஒவ்வொரு ஆசிரியரை போய் கத்துக்கிட்டு வந்து நம்ம சமூக மக்கள் கேட்டா பாடி கொடுக்கறது வளர்த்தம் இந்த பொன்னிவள நாடு படுகலம் பாடும் போது வந்து ஆடுவாங்க அருள் வந்தவங்களை வீட்டுக்கு கொண்டு போயிடாங்க இங்கேயும் இருக்கீங்க படுகளை முழுந்துட்டா மெழுப்பு வேணும் அப்படி படுகளை முழுகலின்னா கட்டி கட்டி படுகொலை போட்டுக்கலாம் மேடையில ஒரு தட்டம் ஒரு எலுமிச்சம்பழம் பின்னீரு எல்லாம் கொண்டு வாங்க கோயில் இருந்து எடுத்துட்டு வாங்க இன்னைக்கு நம்ம சமூகத்துல மிகப்பெரிய பின்னணிங்க எதுன்னு கேட்டா பிறந்தவன் மாறுக கிட்ட சொத்துல கேக்குறதுக்கு

அந்த சேர மன்னன்ல வழிவந்த நம்ம கரால வம்சத்துல வந்த அந்த மாதிரி சாமிகள் வருஷமாதிரி வாழ்வின் தொண்ணூறு என்னைக்குமோ ஒரு பொம்பளைக்கு பொம்பளை தான் எதிரி ஆம்பளை எதிரி இல்ல ஒரு அவுட் ஒரு வீட்டுல ஒரு அம்மாவுக்கு குழந்தை இல்லைன்னா எந்த ஆம்பளை சபையில வச்சு அவளை கேட்க மாட்டா கேள்வி சொல்ல மாட்டான் ஆனா பொம்பளையும் அவ மலடி அவன் மகனி அப்படின்னு சொல்லி பட்டம் கட்டுறாங்க அருமை உறவுகளே அதே மாதிரி அருகாணி சங்கத்தினுடைய தாயார் தாமரை கொண்டுச்சுக்கு இன்னேறும் குழந்தைல பின்னேறும் குழந்தைகள் ஊரே வேசுது என்ன வேசுதுங்க மலடி மலடி பையனோ பேசுறாங்க

அந்த மாயனை மருத்தோல ஓட்டி அந்த எடுத்தான்னு ஒரு போல அந்த சந்தோல சாவண்டி அந்த நாவகிரி பெட்டி ஈசக்கிட்ட அரமானம் வச்சு மூணு பிள்ளைக்கு வரமாங்கி கொடுத்த வருஷம் பதினாறு வாழன் தொண்ணூறு இன்னைக்கு கூடிக்கிழமை அந்த குழந்தை கழுத்தறதுக்கு வந்தா எடக்கெட கொடுத்து சின்னவனும் வடை கொடை கடைச்சு பெரியனும் பிறந்தாங்கோ இன்னைக்கு பெத்தவ ராமரையா மேலு செல்லாண்டி பெத்தவ ராமரையா வாழ்க மண்ணும் செல்லாண்டி அம்மா கிட்ட வளர்ந்தாங்க பட்ட தாண்டாங்கோ முதலூர் பட்டனம் ஒன்போது தலைவாசம் பாட்டலூர் பட்டனம் பதினெட்டு தலைவாசம்

அந்த வேறு விளக்காடு தங்க முந்திராட்டு விட்டு வேறு முனக்காட்டு விட்டு தாயே தங்கவே

முதல் முதலு அம்மம் அம்மம் அம்மே என்று அருகாணித்த கத்த பொது நல்லா கவனம் பட்டிக்கு கூப்பிட்டு நடச்சினோடைய கரசுரங்க சொல்லார் முகதான் பாக்கே நல்ல கணவரியானாங்க மொள்ளடால நல்ல வினே எல்லாம் மங்களம் சொல்லறியாங்களார் வினே ருணபேக்குண்டா மஜுகனீஸ்வர கடவி வினே வென்கி கோளatae மண்டே குணடையாளatae மண்ட கோள சக மண்ட கோள சக மண்ட குணடையேட்ட மண்டே அம்பேத்தருண்டே ஐயா பேருக்கு ஒட்ட ஊரருத்தே அருங்காணி தங்கம் பதினாறு அங்கே பன்னிமேல் சண்டே காசிதாசன் போக பன்னி மேல் சண்டே என்று சொன்னா போகாது என்று சொன்னா கதையா படிச்சா நாற்பது நாளைக்கு படிக்கணும் அதனால படுகை மட்டும் போடுறேன்

அம்மா இன்னைக்கு நான் படிக்க படிகளை மாம்பாக்கிழமா போட்ட படிகளம் கிழமா அம்மா அண்ணா போகாதே போகாதே கே அது கொல்லாத வண்டி என்னே போகாதே போகாதே கேள்ந்தா வண்டியாடு <laughs> சுாழ <Sanskrit> போ <Sanskrit> எடுத்து <laughs> <laughs>

ஆளவோ இருக்கு மாலை அடிச்சு அருஞ்சு உழுவு உடையே அங்கே அடைய ஆளுட்டு அது அணிந்து போகும்னு குறித்து வச்சிட்டு போறாங்க போகும் போ யாருக்கு அற்காணி சங்கத்துக்கு அர்காணி என்ன வரம்னா நாளைக்கு என்ன நடக்குமோ அது நீங்க வருவா அதனாலதான் பின்முத்தி பின்முத்தின்னு சொன்னாங்க அர்காணி சங்கம் சொல்றோம் போவாதேன்னு போனாங்க சரி போனான் இப்போ படுகா காரு போகவே இன்னைக்கு

இப்போ ஒரு ஆயாளுக்கு வெறும் போட்ட புள்ளையா இருக்கு பையன் இல்லாத இருக்கு அந்த ஆயா பையன் இல்லையேன்னு சொல்லி எழுதுவா ஒரு அயாளுக்கு வெறும் பையனா இருக்கு போட்ட புள்ளி இல்லாம இருக்கு அந்த ஆயா போட்ட புள்ள வேணும்னு அழுதுவா குழந்தை எது செலுங்குவா நல்லா பொழச்ச குடும்பம் கெட்டு போயிருக்கு அதையும் நினைச்சு அழுதுவா அப்படி ஒரு சுகமா புருஷன் புருஷனு கொடுமை அனுபவிச்சிருப்பா அதை நினைச்ச அழுதுவா அப்படி ஒரு கொடுமை போட்டாலும் சுகமா சொகமா இருந்துருப்பா அதையும் சொல்லி எழுதுவா எல்லாருக்கும் பாட்டு இருந்தது அப்படி அண்ணன் கூட சேர்த்து போனாலும் பாத்து என்ன சொல்லி எழுதி போற நேரம் இருக்கான்னு தங்கோ அண்ணா அண்ணாவோட நீர் சாத்து நீர் அண்ணா அண்ணா முழுகும் அண்ணா நீங்க சாட்டு தேர் நேரம் முழுகும் பண்ணி சாட்டு நேரம் தங்கமாடி அடிக்க தங்க மேடம் அங்க போதும் பாடி அடிக்கப்பட்ட

அவன் எங்களுக்கு தொண்டு போட பார்த்து பட்டத்துல ராஜமாத தொண்டு தாலி கட்டினா திறமரவுல கட்டி முடிவு தாலி கட்டினாங்கோ கோயா ராமர கம்பிச்சு அப்படி கூட்ட சாமதி அறந்தடி சாசன கல் அடிச்சு வச்சா பன்னெண்டு பேர் உறந்தனாங்கோ எங்க அண்ணம் மாதிரி பத்து பேர் செஞ்சு போனாங்கோ அதுக்கு காரணம் கொஞ்சமா உங்கக்காரத்தை தான் நாங்க தாடி கட்ட மாட்ட முடி சொன்னாங்க அருவி இரவுகளே என்றதாய் யுத்தமாபத்தினி ஒரு சொல்லு வாசகி சத்தியந்தவராக தங்கா ஆரணி கூந்தலே ஒரு முடிய பித்து வீசா அரக்கு மாளிகை அங்க பத்தி எறியுதப்பா அரக்கு மாளிகை பத்தி எரிய தங்கையம்மாருடைய மங்களை ரெண்டு பேர்ல உடலு பஸ்ம போச்சு இடையில படுத்து எடுத்து மண்ணில் கட்டிட்டு என்னங்க முதல முத அண்ணா இன்னைக்கு மாமரங்க அண்ணா உனக்கு மக்கொழுந்தே அண்ணா இன்னைக்கு மறைச்சும் அமர்ந்த ஒன்று

சிங்க ஒருட்டாரு முட்டா சிங்கபொழியை முட்டா திரியும் பாம்பு முட்டா எல்லாம் பார்த்து போட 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 முடிக்குது ஒண்ணு எங்க வந்து எங்க வந்து கேக்கு படுகாச்சு அப்படி இருக்குது உங்களுப்படம் ஒன்பது தலைவாசன் வாக்கில் பதினெட்டு தலவாசனாட்டோ நெய்யும் அங்கே போவல்ல கொண்ட போற மழையா கொடுக்குது ஏன்னா தாய் கால செருப்புல நடந்து போறாங்க அங்கே தாளாத்தே திருவல்லி

தங்க வயங்க வயலோடு கலத்துக்கோடு அங்க என்ன பறமையுன்னு சொல்லு எனக்கு காரியமாய் கூடுச்சு என்ன வரப்பு கேட்ட போது நினைச்சா நான் பார்த்து போற போற பூதாயின்

அது பக்கோ அது அந்த ஒரு சுத்தானன்

இவ போய் அண்ணாம சேவட்டி சொல்லி எடுத்து விட்டா மாயம் இன்னைக்கு வரைக்கு தமிழகத்திலே இந்தியாவிலே அறுபத்தி ஏழு வஞ்சம் வந்துதான் இப்ப உலகம் பொழுது ஒத்து அறுபத்தி ஏழு வஞ்சம் வந்துதான் உறவுகளே அந்த அறுபத்தேழு வஞ்சத்திலே வத்தாத ஒரு சுனை உண்டு சொன்னா அந்த மாய உண்டாம் பழக்க சுனை இன்னைக்கு சத்தியம் தவறான் அள்ளி குடிச்சா தீர்த்த அப்படி இருக்கு அந்த சுண தண்ணி அள்ளி குடிச்சிட்டு மனசுல நினைச்சா ரங்காய் ஐயையோ நாம அண்ணமா எழுப்ப போறோமே அண்ணன் கூட்டு எழுச்சி எஞ்சாங்க கொண்டாங்கய்யா கையெழுத்து போட்டு கொடுக்குறேன் यागांनी आता नागेन नागे अकेले गोंडानिया पुजागा पंगा इंद्रचचानी गोंडा भरळ देणकुर सुपुतट्टी कुडने टाका बणत कुडका पा அதனாலதான் தவிர்த்து படக்கொழி வந்தது என்ன நினைச்சா செஞ்சா என்று தங்கத்தல் காய்ச்சென்ற காலை அஞ்செஞ்சா அங்கே போக முன்னே போக முடிய வெள்ளிக்காலை காலை அங்கே போகும்

அந்த மனசுல நினைச்சா அதனாலதான் குலதெய்வ வழிபாடு தாராள முக்கியங்கிறது தெரிஞ்சுக்கா குலதெய்வம் உங்களுக்கு துணை இல்லைன்னா வேற ஒரு தெய்வம் துணை இல்லை மனசுல மதுக்கிற செல்லாண்டி மனசாரு நினைச்சு எங்க அண்ணன் மாறாரு கடையா காட்டி கொடுத்தா அங்க சொன்னாதா யாரு பொன்னர் செத்த பக்கம் பொன்னரளி கூத்திருக்கு சங்கர் செத்துற பக்கம் சங்கரளி கூத்திருக்கு அத்தவள்ள செய்த பக்கம் ஐவரளி கூத்திருக்கு சாபகம் செத்த பக்கம் சாமிமணி கூத்திருக்கு போய் எழுதுங்கண்ணா எங்கதாயருக்கா நீ தங்கம் போனால் அந்நேரம்

உனக்கு தாய் கூறி உனக்கு அந்த சாங்கிதா இருந்து நீங்க தண்ணி விட்டு போனாதுன்னு அண்ணா ായി രാമനെ കവിടിച്ച് പത്തിരി നമ്മളാണ് எந்திரீங்கன்னு சொல்லி அந்த தீர்த்த மல்லி அரைச்சா எங்க அண்ணம்மா இருவரும் என்னமும் இருக்காது தெரியுமா போடா வாய் அங்க துல்லியா அண்ணா வெற்றி கே போல அங்க வெற்றியா மாறையா அதுக்கான தங்கத்துக்கு ஆறாவங்கொடுத்து பொண்ணு ரங்கொடுத்து புல்லுக்கணா போய வாய் அங்க துல்லியா அண்ணம் மாறைய

எல்லா வாழ்க்கை நல்லா இருப்பீங்க மங்களோ மங்களோ ஜெயமங்களோ இங்க வந்திருக்க சொர்களுக்கு ஒரு மங்களா மங்கள மங்களா ஜெயமங்கலம் இங்கே வந்திருக்க சொல்களுக்கு ஒரு மங்களா நேருக்கு ஒரு மங்களா ஆக நேரடிக்கு படுகளுக்கு போது மங்களா அண்ணா ஒரு போது மங்களோ அதை ஆட்டி செஞ்சு வந்த ஜெயமங்களா மங்களோ மங்களோ ஜெயமங்களோ இங்கே வந்ததுக்கு

வெச்சடை மல்ல தோட்டத் தொடங்கி தொடட புளைங்கி நிரமளியா நீங்க வசதி செய்ய வேண்டியது குழந்தை இல்லாதி கிரகுளங்கியோட குறுதுண்டாக்கி பப்பு வளக்கிறது கிரியா அண்ணமார் அர்டாலே பபுடிங்கி காரணவே நேர சாதி அலித்தர் கோணா சாரை கொண்டு இட்டு சொல்லிpergோண சொல்லான கொண்டு இட்டு என்றே வாழ்த்து படுறத நன்றி வணக்கம்